திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் புதிய வழித்தடங்களுக்கான அரசு பஸ் சேவையை அமைச்சர்கள் மு.பெ.சாமிநாதன், கயல்விழி ஆகியோர் தாராபுரத்தில் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். புதிய வழித்தடங்களில் பஸ் சேவை தாராபுரம் புதிய பேருந்து நிலையத்தில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தின் சார்பில் எட்டு பஸ்கள் புதிய வழித்தடத்தில் இயக்கப்பட உள்ளன. இதற்கான தொடக்க விழா தாராபுரம் பஸ்நிலையத்தில் நேற்று நடந்தது. விழாவுக்கு திருப்பூர் கிழக்கு மாவட்ட திமுக செயலாளர் இல. பத்மநாபன் தலைமை தாங்கினார். இதில் தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு.பெ.சாமிநாதன் மற்றும் மனிதவள மேலாண்மை துறை அமைச்சர் கயல்விழி, ஈரோடு பிரகாஷ் எம்.பி. ஆகியோர் கலந்து கொண்டு புதிய வழித்தட பஸ்களை கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். இந்த விழாவில் நகராட்சி தலைவர் பாப்பு கண்ணன். நகர திமுக செயலாளர் முருகானந்தம், தலைமை திமுக செயற்குழு உறுப்பினர் தனசேகர், முன்னாள் எம்.எல்.ஏ. பிரபாவதி பெரியசாமி, மாவட்ட வக்கீல் அணி அமைப்பாளர் செல்வராஜ், கொளத்துப்பாளையம் பேரூராட்சி தலைவர் சுதா கருப்பசாமி, அரசு போக்குவரத்து கழக பொது மேலாளர் முத்துக்கு மாரசாமி, துணை மேலாளர் ஜோதி மணிகண்டன், உதவி மேலாளர் சேதுபதி. கிளை மேலாளர் கணேசன் மற்றும் திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.